தொடர்வது விரிவான செய்திகள். சோமாலியாவின் கடற்கொள்ளையர்களால் கடத்தப்பட்ட கப்பலில் உள்ள 8 இலங்கையர்களையும் விடுவிப்பதற்கு கப்பம் கோரப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் இன்று செய்தி வெளியிட்டன. இதேவேளை கப்பலில் பணியாற்றும் ஊழியர்கள் பாதுகாப்புடன் இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளதாக ஓஷன் பியாண்ட் ஃபயர்ஸ் நிறுவனம் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தது. கப்பலில் உள்ள இலங்கையர்களின் உயிரை பாதுகாப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதாக வெளிவிவகார பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். இலங்கை பணியாளர்கள் 8 பேருடன் பயணித்த ஏரிஸ் 13 என்ற எரிபொருள் கப்பல் சோமாலியாவின் ஜீபூட் துறைமுகத்திற்கு அருகில் கடற்கொள்ளையர்களால் கடத்தப்பட்டதாக நேற்று தகவல் வெளியானது. 2012ஆம் ஆண்டிற்கு பின்னர் வர்த்தக கப்பல் ஒன்று சோமாலிய கடற்கொள்ளையர்களால் கடத்தப்பட்டுள்ள முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். கப்பலில் உள்ளவர்களை மீட்பதற்காக அவர்களை அழைத்துச் சென்றுள்ள அலுலா நகரிற்கு தற்போது பாதுகாப்பு அதிகாரிகள் அனுப்பப்பட்டுள்ளதாக சோமாலியாவின் புத்லண்ட் பிராந்தியத்தின் பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் ராய்டர்ஸ் செய்திச் சேவைக்கு தெரிவித்துள்ளார். கடந்த ஜனவரி 28ஆம் தேதி மாலை 5:35 அளவில் இந்த கப்பல் கொழும்பிலிருந்து சோமாலியாவை மோடிசு நோக்கி பயணிக்கையில் கடத்தப்பட்டுள்ளது. கப்பலின் மாலுமியாக கொழும்பைச் சேர்ந்த நிக்கலஸ் ஆந்தனி செயற்பட்டுள்ளதுடன் போசனாக சுனில் பெரேராவும், பிரதான பொறியியலாளராக ஜெயந்த கலுபோவிலவும், மூன்றாவது பொறியியலாளராக ஜனக சமேந்திரவும் செயற்பட்டுள்ளனர். ஏ சண்முகம் என்பவரும் இந்த கப்பலில் பணியாற்றியுள்ளார்.
அவர் ஜனவரி 28 கப்பலுக்கு போகிறோம்னு போனார். போன நாள்லேருந்து ஒவ்வொரு நாளும் மெசேஜ் பண்ணுவார், கால் பண்ணுவார், வாட்ஸ்அப்பில் கதைப்பார், வீடியோ கால் எல்லாம் எடுத்து கதைப்பார். லாஸ்ட் 6, 7 எல்லாம் எடுத்து கதைச்சார். 8 வந்து மகளுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார், திபுக்தியிலேருந்து மொகதிஷோ போகிறதுண்டு. அதுக்கு பிறகு ஒரு மெசேஜுமே இல்லை.
கப்பலின் மூன்றாவது அதிகாரியாக செயற்பட்ட காலி பந்துரம்ப பகுதியைச் சேர்ந்த திலீப ரணவீர கடந்த 8ஆம் திகதி அதிகாலை 2:29 அளவில் வீட்டிற்கு தொடர்பு கொண்டு தான் ஜீபோட்டிலிருந்து மொகடிசு நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். அவருடைய தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ள நாம் இன்று முயற்சித்த போதிலும் அது பலனளிக்கவில்லை. கப்பலின் பிரதான அதிகாரியாக பிரேம்நாத் ருவான் சம்பத் என்பவர் செயற்பட்டுள்ளார். கடந்த 10ஆம் தேதி அவரும் வீட்டிற்கு தொடர்பு கொண்டு தான் மொகடிசு நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதாக கூறியுள்ளார். மாத்தறை அக்குரச பகுதியைச் சேர்ந்த லஹிரு இந்துவில் பத்திரன மாலுமியாக இந்த குழுவுடன் இணைந்துள்ளார். கொமரஸ் நாட்டின் கொடியுடன் இந்த கப்பல் பயணித்துள்ளதுடன் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் நிறுவனம் ஒன்று இந்த கப்பலை முகாமைத்துவம் செய்துள்ளது. இதேவேளை ஏரிஸ் 13 கப்பல் வலயத்தின் வர்த்தக கப்பல் போக்குவரத்தினை கண்காணிக்கும் ஆப்பிரிக்காவின் சமுத்திர பாதுகாப்பு மத்திய நிலையத்தில் பதிவு செய்யப்படவில்லை என ஓஷன் பியாண்ட் ஃபயர்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
The vessel has moved overnight and is now travelled west and is anchored just off the coast in a place called Habo, Xabo.
கப்பல் நேற்றிரவு மேற்கு திசை நோக்கி பயணித்துள்ளது. அதுடன் காபு நகருக்கு அருகில் கப்பல் நங்கூரமிடப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. கப்பலில் உள்ள ஊழியர்கள் பாதுகாப்பாக உள்ளனர். கப்பலின் உரிமையாளர் ஊழியர்களுடன் கலந்துரையாடியுள்ளார்.
We know that the crew is safe.
கப்பலில் உள்ளவர்களை பாதுகாப்பதற்கான கலந்துரையாடல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதா என்பது தொடர்பில் எமக்கு இன்னமும் தகவல் கிடைக்கவில்லை.
The owner has spoken to the crew and the crew are all safe and well. But as of yet, there's no change in the
අපි දන්න තොරතුරු අපි ජාත්‍යන්තර පොලිසිය, ජාත්‍යන්තර මුහුදු ගමන් සම්බන්ධ ආයතන ඒ කට්ටියත් එක්ක සාකච්ඡා කරලා අරන් තියෙන තොරතුරු දක්වන්න.
சர்வதேச போலீசார் சர்வதேச கப்பல் போக்குவரத்து நிறுவனங்களுடன் கலந்துரையாடியுள்ளதுடன் சோமாலியாவின் ஒரு இடத்தில் கப்பல் நங்கூரமிடப்பட்டுள்ளதாகவும் தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது.
මේ නැව සෝමාලියාවේ යම්කිසි ස්ථානයක නැංගුරම් දාලා තියෙනවා.
கப்பலின் முகாமைத்துவம் துபாய் நாட்டின் நிறுவனம் ஒன்றிற்கு சொந்தமானது. நாம் எத்தியோப்பியாவின் தூதுவர் ஆலயம், துபாய் கன்சியூலர் அலுவலகத்துடன் கலந்துரையாடி வருகின்றோம்.
කළමනාකරණය කරන්නේ ඩුබායි රටේ ආයතනයකින්. අපි මෙහි රටේ ඉන්න ඉන්දියන් ක්‍රූ එක ඇරපු ඒ සියලු දෙනා සමග අපේ ඉහළ නිලධාරීන් සාකච්ඡා කරලා තියෙනවා.
இலங்கையர்கள் 8 பேரினதும் உயிரை பாதுகாப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் நாம் முன்னெடுப்போம்.
දැන් වෙනකොට අපේ රජය ශ්‍රී ලාංකිකයන් 8 දෙනාගේ ජීවිත රැක ගැනීම සඳහා අවශ්‍ය සියලු කටයුතු කරගෙන යනවා.